வணக்கம், welcome back to channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா நம்ம கன்னியாகுமரி தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபம் இது. அப்படியே வாங்க, அப்படியே இங்கே பாருங்கள், கடைங்க, ட்ரெஸ்லாம் இங்கே இருக்குது எல்லாமே. சின்ன பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு, ஹோட்டல்ஸு, வெஜ் அண்ட் non veg எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காந்தி நினைவு மண்டபம். டிஃபன் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே பாருங்கள், காந்தி நினைவு மண்டபம் அவ்வளோ பெருசாக இருக்குது. ஐஸ்கிரீமு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கடைங்க நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செப்பல், ஷூவு, பேகு எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பேக்ஸு, கேப்பு, பேகு. இங்கே பாருங்கள், ட்ரெஸ்லாம் பாருங்கள், சுடி இருக்குது எல்லாமே, பேண்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பொரியெலாம் விற்கிது. இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்ரு. இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கு தண்ணி சூப்பராக, நிறைய தண்ணியும் நல்லா தான் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை. இங்கே பாருங்கள், அங்கே தான் போக போகிறோம் நம்ம ஓட்டில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கடை, கடல். இங்கே பாருங்கள், ஜூஸு பக்கத்துலேயே எல்லாம் கோயிலெலாம் நிறைய இருக்குது. கோயிலுக்கு தான் இப்போ போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இல்லை கோச் கியூவில் நிற்கிறவங்க பாருங்க, கப்பல் போகிறதுக்கு, போட்டிங் போகிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. பாருங்க.